வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு நம்பிக்கையா ஒரு நாலு வார்த்தை. நாம விரும்புற எல்லா விஷயத்தையும் நம்மளால அடைய முடியாது. ஆனா நமக்கு தகுதியான எல்லா விஷயத்தையும் இந்த காலமும் நேரமும் எப்படியாவது நம்மளுக்கு கொடுத்துருங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி ஆசைப்படணும். அப்படி இல்லையா, நம்ம ஆசைப்பட்ட விஷயத்துக்கு தேவையான தகுதியவாது வளர்த்துக்கணும். அப்படின்னா தான் அந்த காலமும் நேரமுமே நமக்கு கை கொடுக்கும். ஆக ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு அந்த விஷயத்துக்கான தகுதி நம்மகிட்ட இருக்காது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய விஷயத்துக்கு நாம தகுதியானவங்களா இருந்திருப்போம். இதை மாத்திரம் புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எது நம்ம விட்டு போனதோ இல்லை எது நம்மளுக்கு கிடைக்கலையோ அதை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம். அதே நேரத்துல எந்த விஷயம்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கோ அதனால ஆணவம் கொண்டு அலையவும் மாட்டோம். ஆகவே நட்புகளே, அளவா தகுதிக்கேற்ற மாதிரி ஆசைப்பட்டு கிடைச்சதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு, ஆணவம் எப்பவுமே அழிவுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, சமநிலைதான் சன்மானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நிறைவான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.